கனமழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றிற்கு முப்பதாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்கக் கோரி திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் போராட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்டத்தில் பெய்த தொடர் கனமழையில் அறுவடை நிலையிலிருந்த குறுவை நெற்பயிர்கள் மழையில் சாய்ந்து சேதமடைந்தன. சேமிப்பு கிடங்குகளில் நெல் மூட்டைகளை இயக்கம் செய்யாத காரணத்தால் நெல் கொள்முதல் நிலையத்திலும் நெல் மூட்டைகள் தேங்கி விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் பணி முழுமையாக நடைபெறாத நிலையில் மழை பெய்து நெல்மணிகள் முளைத்து பெரும் இழப்பை விவசாயிகள் சந்தித்துள்ளனர். இந்த நிலையில் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை டெல்டா மாவட்டங்களில் வலுத்து வரும் சூழலில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தமிழக விவசாயிகள் நல சங்க தலைவர் சேதுராமன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட குறுவை நெற்பயிர்களுக்கு ஏக்கருக்கு முப்பதாயிரம் வழங்க வேண்டும், நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் தேங்கியுள்ள நெல் மூட்டைகளை உடனடியாக லாரிகள் மூலமாக கிடங்குகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் உள்ளிட்ட ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
இந்த ஆண்டு குருவையை வந்து ஜூன் பன்னெண்டு தண்ணி திறந்துச்சு. அரசு தான் அறிவித்தாங்க, குருவை சாகுபடி திறந்து தொற இது தொடர்ந்துங்க அப்படின்னாங்க. தொடர்ந்தோம். அப்போவே ஆரம்பிச்சதுலேருந்து குளறுபடி தூர்வாரத்தில் விட்டாங்க. ஒரு வாய்க்கால் வாய்க்கு ஆறுகள் தூர்வாரல. நாங்கள் அப்போவே சொன்னோம், அதே போல் ஒரு மழை வந்துச்சுன்னா தாங்காது அப்படின்னோம். இன்றைக்கி தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாள் மழை சாயந்தரம் சாயந்தரம் வந்துச்சு. ஒரு ரெண்டு நாள் தான் பெஞ்சிச்சு. ஒரு நாற்பது மில்லி மீட்டர் தான், கிட்டத்தட்ட நாலு சென்டிமீட்டர் மழை இந்த ஊர் தாங்கலை. திருவாரூர் டெல்டா மொத்தமாக தாங்கலை, மொத்தமாக அழிஞ்சிடுச்சு. இப்போ அறுவடை செய்ய வேண்டிய ப பயிரே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் மூணே முக்கால் ஏக்கரில் ஒரு ஒன்றரை லட்சம் ஏக்கருக்கு மேலே அறுவடை பண்ணலை. குரு அறுவடை விவசாயிகள் சம்பா தெளிச்சிட்டாங்க. அடுத்தது குரு தாளடி தெளிச்சிருக்கிறாங்க. தாளடி நடவாயிருக்கு, மிஷின் நடவாயிருக்கு. எல்லாருமே தொடர்ந்து இப்போ சாகுபடி ஆரம்பிச்சாச்சு. தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாளாக மழை தண்ணி வடியல, வடிவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொன்னோம். எல்லாரும் இப்போ பிரச்சனை ஆரம்பித்தோடனே அமைச்சர் வந்தாங்க. அமைச்சர் பார்த்து எந்த ஒரு அழிவும் இல்லைன்னு சொல்லி பொய்யா கூசாமல் ஒரு பொய் சொல்கிற அமைச்சர் தமிழகத்தில் நம்மளுக்கு நம்மளை வேளாண்மைத்துறை அமைச்சர் தான். அவருக்கு அவ்வளவு ஒரு மோசமான ஒரு கருத்தை சொல்லக்கூடாதுங்க. கடுமையான பாதிப்பு. இவங்க கொடுக்கலனாலும் மத்திய அரசுலேருந்து கேட்டு பெற்று கொடுத்துருக்கலாம். ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதனாயிரம்னு நம்ம நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதற்கான முதல் கட்ட போராட்டத்தை இப்போ டெல்டாவில் திருவாரூர் மாவட்டத்தில் தொடங்கி இருக்கிறோம். இந்த போராட்டம் இவங்க கொடுக்கலன்னா, கொடுக்க மறுத்தாலோ, விவசாயிகளை காவந்த பண்ண மறுத்தாலோ தொடர் போராட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடக்கும் என்பதை இந்த இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏக்கர் ஒன்றுக்கு முப்பதனாயிரம் இதுங்கிறத நாங்கள் அறிவித்து கலெக்டருக்குன்னு சொல்லி இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் அமைச்சரே வந்தாங்க. இன்றைக்கி மத்திய குழு வந்திருக்கு பார்வையிடறதுக்கு. இன்றைக்கு வந்து கொள்முதலில் வந்து குளறுபடி அதாட்டம் குளறுபடி எங்குமே இல்லை. எல்லா நெல்லும் நனையுது. எங்களை காய வச்சு கேட்குறாங்க, அவன் நினச்சி எடுக்கிறான். மொத்தத்துக்கு முளைச்சி போயிடுச்சு நெல்லெல்லாம். எங்கேயுமே ஸ்டாக் பாயிண்டே கிடையாது இவங்கள்ட்ட. இருபத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன் வைக்க தான் நம்மள்ட்ட இடமே இருக்குது. ஆனால் இன்னைக்கு இருபத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன்னையும் உடனுக்குடனே எதிர்கட்சி தலைவர் வந்தார். எதிர்கட்சி தலைவருக்கு நாங்கள் வந்து அவருக்கு தலைவணுங்கிறோம். அவர் வந்ததால தான் அவ்வளவு மூட்டையும் உடனுக்குடன் டிபிசிலேருந்து கொள்முதலாகி கொண்டு போய் பாதுகாப்பான இடத்துல வச்சாங்க. அவர் வரலன்னா இன்னமும் சேதப்பட்டிருக்கும் இந்த நெல். அவ்வளவு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. ஒரு எதிர்கட்சி எங்களுடைய இதில் வந்து விவசாய இதில் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து பார்வையிட்டு தான் ஒரு அரசு இயங்கணுங்கிறது ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம். அது இதை தவிர்த்திருக்கலாம் இவங்க. ஏன்னா இவங்க வேலையை ஒழுங்காக பண்ணியிருந்தா ஒரு எதிர்கட்சி தலைவர் வந்து பார்த்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அந்த வந்து அவருக்கு ஜனநாயக கடமை இருக்குது, உரிமை இருக்குது. இருந்தும் அவர் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த நெல் மூட்டைகளும் நனையாமல் பாதுகாப்பாக இங்கே வச்சிருக்காங்கிறாங்க. அதுவும் பாதுகாப்பாக இருக்குதா நனைஞ்சுதான் இருக்குதாங்கிறது தெரியல. அதனால் தொடர்ந்து முப்பதாயிரங்கிறத நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். கொடுக்காத பட்சத்தில் அடுத்த கட்ட போராட்டம் தொடர்ந்து நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.